அதுக்கு நடுவுல சிக்கன் போட்டு வதக்கிட்டீங்கன்னா சிக்கன் குழம்பு.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
உங்களை இல்லை சாமி, ஜனனி அக்காவுக்கு தெளிவா பேர் போடணும் யாருக்குன்னு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
தம்பி அப்புறமா பேசலாம் தம்பி, இங்க இருக்கிற பிரச்சனையில நீங்க வேற.
ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் கிரிஷ்.
ராஜேந்திரன் அண்ணா, வர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய் கிரிஷ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்று?
நான் ஃப்ளைட்ல எல்லாம் கேட்கலாம் நினைச்சேன். கரண்டைக்கு அவல்.
என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லை Krish. White rice,
பாய் பாய்.
white rice, வாழைத்தண்டு கூட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
யாரோ காப்பாத்துப்பா என்ன, எங்க
டீச்சரை கிறிஸ் கேட்டதா சொல்லுங்க. ஓகே ஓகே, சொல்லிடலாம்.
ஏய் ஒழுங்கா கமெண்ட் பண்ணு. கிளம்பு, இல்ல லைவ் வந்து கிளம்பு. ஜெய்சீலன் ஹாய், சதீஷ் ஹாய்ப்பா. அக்கா நூறு வேண்டாம், இரநூறு பவுன் கேளுங்க.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பேசும்போதே
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்.
புளிசோர் என்னப்பா விதவிதமாக இருக்கே. வீட்டில் ஊருக்கு எங்கேயாவது போயிட்டாங்களா செஞ்சு வச்சுட்டு?
காலை ஐம்பது முதல்ல அஞ்சு சின்ன
இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
வரும்போது வந்து தமிழ் சங்கத்தில் தமிழ்ல கமெண்ட்
இப்போ சொல்லுங்க நான் கேட்டேன்னு. அப்படியா?
தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க.
Hello madam,
இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்க, லைவ்ல போறீங்க.
hello excuse me. Krish கேட்டதா சொல்ல சொன்னாப்ல.
ஹாய்
ஆ சொல்லியாச்சு கிரிஷ்.
ராத்திரி வணக்கங்கள். வணக்கம். சாப்பிட்டாச்சா முனியம்மா? எப்படி இருக்கீங்க?
யாரும் போகலை.
கேளுங்கம்மா, நாலு ஃப்ளைட்டு கேளுங்க, ரெண்டு ட்ரெயின் கேளுங்க.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
வரக்கூடாது எல்லா எல்லாத்தையும் கேளுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஃப்ளைட்டு வர வர ஆமா, மொத மொத எங்க மாறுச்சு தெரியுமா? சுமாரா ஒரு
நல்லா காற்றடிக்கிறது.
நாலரை மாசத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் ஆரம்பிச்சேன். கடைசியில என்னையே திட்டிட்டு வருது. சாப்பிட்டேம்மா. சூப்பர். ஓ சூப்பர் சூப்பர். ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வண்டலூர் முருகன் சாரி வேலைக்காக வருவாரா?
இப்போ இருங்க, அந் அங்கே போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போடுகிறேன்.
அவர் தான் எல்லாத்தையும் அனுப்புவாரா? ஆமா, காலிங்க. Like போட்டேன்.
okay.
வாங்க ஹரிகரன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சப்பாத்தி குருமா சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாம்பார் சாப்பிட்டேன். நான் ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தப்பாலாம் நினைக்காதீங்க.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃபேமிலியா பேசுனாதான் ஃபர்ஸ்ட் யாரோ பேசுறாங்க பாருங்க.
உங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஏன் அண்ணா கூப்பிடாத, ஃபேமிலி கூப்பிடாத, ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க?
எல்லோரும் சாப்பிட்டாச்சா?
என்ன வேணா பேசலாம்ல.
என்ன சாப்பிட்டீங்க? இன்று என்ன ஸ்பெஷல்?
ஹாய் சரண்யா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
எல்லோரும் வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா?
சாம்பார் வீட்டுல
இந்த நாள் எப்படி போச்சு? உங்கள் அனுபவங்களை சொல்லுங்கள். உங்கள் பொன்னான கைகளால் ஒரு லைக் போட்டுக்குங்க.
அவங்களோட எல்லாம் அதிகமாகுது. தூரத்துல இருந்து கனவு வருவது பைக்குக்கு நடுவுல உட்காந்துருக்கிறனாலயா?
அன்பான உறவுகளை.
யார் மாட்ட போறாங்க?
கலாய்க்குது.
கணக்கு வாத்தியார் எனக்கு பயமாக உள்ளது.
பிரதர், நான் தப்பாதான் கலாய்க்க போறேன். நான் என்னோட லவ்வர் பத்தி தான்.
உங்களை எறும்பு
அது ப்ரோ அன்புல ஃபர்ஸ்ட், கயிறுல நெக்ஸ்ட்.
இரும்பு கடை மனிதர் என்று சொல்லிட்டாங்க.
அதை
நீங்க எதுவும் நினைச்சு கொள்ள வேண்டாம்.
ஒருத்தனுக்கு தெரியும்.
பரவாயில்ல கிரீஷ், சும்மா ஜாலி தானே, விடுங்க. இதில் என்ன இருக்கு?
நம்மளை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் தப்பு, ஓகேவா?
ஹாய். மியூட்
யாருமே நம்மள உண்மையா புரிஞ்சுக்கிட்டாங்களான்றத நம்ம கெஸ் பண்ணவே முடியாது.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இப்ப கேக்குதுங்களா?
அதை வந்து காலமும் சூழ்நிலையும் தான் முடிவு பண்ணும். இவங்க நம்மள நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஃபர்ஸ்ட் நம்மள புரிஞ்சிக்கவே இல்லைன்னு நிரூபிக்கிறாங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். ரெண்டும் ஒன்றுதான். நீங்கள் ஆங்கிலத்தில் சொன்னீர்கள், நான் தமிழில் சொன்னேன். தெரியும் தெரியும் ஜனா அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. விஜய் பிரதர், ஜனனி எதுக்கு கயிறு?
ஹலோ நண்பர்களே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
கயிறு எதுக்கு கட்டுறதுக்கு தான். எங்க இடையில ஆளை காணோம் விஜய், டேப்லெட் போட்டீங்களா? வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. இட்லி சாப்பிட்டேன். ம். ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சீரியஸா நான் எப்பவுமே அவனுக்கு தெரியும். எவ்வளோ கோவம் வந்தாலும் அவன் என்னை பத்தி தப்பா சொல்றான் அப்படின்னு நான் நிறைய உங்க கூட
உங்களுக்கு வந்து டீச்சர் பேசுறது கேட்கிறதா?
ரொம்ப கோவப்படுற இருக்கும் போல. ஏன் விஜய்?
அவன்
ஹாய் அண்ணி, தர்ஷு ஹாய்டா, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? தம்பி வேறு பக்கம் ஒன்று இடுப்பு வந்து இங்கு நிறுத்துங்கள், வேற எதுக்கும் இல்லை.
அவனுக்கு அவனை எதுக்கு போனா நீங்க பேசுறீங்க
ஜனனி உங்கள் லவ்வர் பேர்.
பேசுறதுக்கா?
சாப்பிட்டேன் நீ? ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு தர்ஷு? நான் சாப்பிட்டேன்டா, நான் தோசை சாம்பார் சாப்பிட்டேன். காலைல தான் சொல்லிட்டு இருந்தேன், தர்ஷுவை ரொம்ப மிஸ் பண்றேன், லைவே வர்றதில்ல, இப்பெல்லாம் பிஸி ஆயிடுச்சு அப்படின்னு.
லைவ் நல்லா தானே போயிட்டு.
கணக்கு வாத்தியார் எங்கே போராடுகிறது?
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்கப்பா.
தூங்க போகிறேன், குட் நைட். நாளை காலேஜ் இருக்கு, பாய். பாய் கிரிஷ், போய் தூங்குங்க. இது செகண்ட் டே, காலேஜ் தான் ஃபர்ஸ்ட் டே.
அப்படியா? அதெல்லாம் என்னமா?
தூங்குங்க, தூங்கி ரெஸ்ட் எடுத்து காலைல ஃப்ரெஷ்ஷாக போங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போட்டுக்குங்க.
மாமா கிட்ட சேனல் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். மாதவ், அந்த சேனல் ஃபர்ஸ்ட் நான் தான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தா மாமா ஒரு லைவ் போட்டுட்டு இருக்காரு. So sad. என்ன ஆச்சு கணக்கு வாதியா? ஏய் இல்ல இல்ல, இங்கிலீஷ்ல போட்டீங்களா கமாண்டு? அவருக்கு அந்த பழக்கமே இல்ல கிரேஷ்.
என்னது
ஹாய், கமெண்ட் எதுவும் தப்பா படிச்சுங்களா? சரி ஓகே பாய் டீச்சர், நான் தூங்குறேன், நாளைக்கு
கமாண்டு தப்பா?
பாய்ப்பா. அப்படியா, எனக்கு தான் தெரியாதா? கபிகாயு அஃபீஷியல் சொல்லிட்டு நம்ம சேனல்ல கமெண்ட் வரும், பார்த்துட்டு வாங்க. அந்த ஐடி தான்.
கணக்கு வாத்தியார் எனக்கு கணக்கு வாத்தியார் எனக்கே போர் அடிக்குதுன்னு போட்டிருக்காப்ல.
ஃப்ரெண்ட்லியா தான் பேசிட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே
அடுத்தது சரி நான் தூக்கம்
ஆமா, அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது.
அடுத்து தூங்க போறேன்னு போட்டிருக்காப்ல.
இல்ல இல்ல, ஜனனி மாமா பர்சனல் பேசிட்டு இருக்காங்கப்பா. இவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, அது சொல்லல. இது வேற வேற டாபிக் பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஃப்ரீயா இருங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
என்ன படிச்சேன்னு சொல்றாப்ல?
கடல் தண்ணி சர்க்கரையா இருந்தா காசுக்கு வித்துடுவாங்க. உப்பை கூட தான் வித்துடுறாங்க ஈஸ்வரன்.
அப்பயும் தான் விற்கிறாங்களா? அப்புறம் நான்
எல்லாத்தையும் தான் விற்கிறாங்க. கடல் தண்ணியை தான் இப்ப சுத்திகரிக்கிறாங்களே. தப்பு இல்லப்பா, அதுதான் சொன்னேன். டீ மட்டும் தான் குடிப்பாரு. ஜனனிமா, நீங்க டாக்டரா? சொல்லுங்க. ஆமாங்க.
லைவ்ல இருபது பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆளே இல்லாம இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தேன். சரி சொட்டுது முடிக்கலாம்னு போனா இருபது பேர்.
டைம் நீ மாற்றி மாற்றி ஓடுறதுனால தான் அந்த மாதிரி ஆகுது.
ஏய் மாத்தி மாத்தி எல்லாம் போடல, டெய்லி ஒரே டைம் தான் போட்டுக்கிறேன். உனக்கு கண்ணு தருதா இல்லையா?
பத்து மணிக்கு போகிற, பத்தரைக்கு போடுற, பதினோரு மணிக்கு போடுற.
பத்து மணி பத்தரைலாம் கிடையாது, பத்துக்கு அதுல பத்தரைக்கு இதுல. என் டைம் கரெக்டு தான்.
ரெண்டு நாளாக என்ன ஒரு இருபது பேர்.